நிலையில்லாத அன்பு வாழ்க்கையே. இந்த உலகத்துல அன்பு செலுத்துறேன்னு சொல்லுவாங்க, உதவி பண்றேன்னு சொல்லுவாங்க, அம்மா கஷ்டம்னா கூடுமா நான் ஓடி வரேன் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நாள் விட்டுட்டு ஓடிவாங்க பிரியமானவர்களே. அதெல்லாம் நிலையில்லாத அன்பு. ஒரு நாள் அந்த அன்பு மாறும். அதெல்லாம் மாயமான அன்பு பிரியமானவர்களே. பாருங்க, ஒரு நண்பர் சொல்லுவான், ஒரு சண்டைனா சொல்லு நான் உயிரே கொடுப்பேன்னுவான், ஏதாவது பிரச்சனை சொன்னா ஓடி நிற்பேன்னுவான். ஆனா சண்டை போலீஸ் வரும்போது ஃபர்ஸ்ட் அவன் தான் ஓடுவான். இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை பிரியமானவர்களே. மனிதனுடைய அன்பு அப்படிதான். ஆனா ஆண்டவராக இயேசு காட்டுற அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? பாருங்க, உங்ககிட்ட ஒரு உதவி யாருன்னா வந்து கேட்டா, அம்மா எனக்கு பசிக்குதுமா, ஒருவேளை சோறுனா போடுங்கம்மான்னு கேட்கும் போது உங்க வீட்டுல ஏதாவது ஒருவேளை சாப்பாடு இருந்தா கொடுப்பீங்க. அம்மா எனக்கு துணிமணி இல்லம்மா, ஏதாவது துணி இருந்தா கொடுங்கம்மான்னு கேட்கும் போது உங்க வீட்டுல ஏதாவது துணிமணி இருந்தா கொடுப்பீங்க பிரியமானவர்களே. அல்லது ஐயா நான் அது மாதிரி ஊர்ல இருந்து வந்துட்டேன் ஐயா, நைட்டு ஒரு நாள் மட்டும் உங்க வீட்டுல தங்கிக்கிறேன் ஐயா, ஏதாவது ஒரு சின்ன இடம் தான் கொடுங்க கேட்கும் போது, ஐயா அந்த ஓரமே அடங்குது படுத்துட்டு காலையில போயிடுங்க ஐயா சொல்லுவீங்க. இடம் கொடுத்து உதவி பண்ணீங்க பிரியமானவர்களே. ஆனால் நாங்கள் அறிவிக்கிறீர்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதை கொடுத்தார் தெரியுமா? தன் ஜீவனையே கொடுத்தாரு பிரியமானவர்களே. அவர் உயிரையே கொடுத்து அன்பு செலுத்தினார்.
அல்லேலூயா.
அதான் சிலுவையில பாத்தீங்கன்னா இரண்டு கரத்தை அப்படி நீட்டி அடிச்சிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவர் அவ்வளவாய் அன்பு செலுத்தினார் பிரியமானவர்களே. இந்த உலக காட்டுற அன்பு இல்ல, இந்த உலகத்துல சொல்ற அன்பெல்லாம் மாயை பிரியமானவர்களே. இந்த அன்பெல்லாம் ஒரு நாள் மாறும். கணவர் அன்பு மாறும், மனைவி அன்பு மாறும், பிள்ளைகள் அன்பு மாறும். கொடுத்தா ஒரு பேச்சு, கொடுக்கல ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அடுத்த வாரம் ஒரு பேச்சு பேசுவாங்க. ஆனா என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்றைக்கு மாறாத ஒரு தெய்வம் பிரியமானவர்களே. அவர் இன்றைக்கு உயிரோடு கூட ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். பாருங்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து அநேக அற்புத அடையாளங்களை செய்து வந்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நான் சொல்லிக் கொண்டு வருவது அதுதான். இயேசுவை பத்தி நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. பாருங்க, இயேசு கிறிஸ்து அநேக கிராமங்களுக்கு இதே மாதிரி கடந்து போறார் பிரியமானவர்களே. அநேக அற்புதம் செய்து போய் கொண்டிருக்கிறார். இப்படியா ஒரு கிராமத்துக்கு போகும்போது ஒரு மனுஷன் பாக்குறான் பிரியமானவர்களே. அவன் பாத்தீங்கன்னா பாவியான ஒரு மனுஷன் சொல்றாங்க. அந்த மனுஷன் என்ன செய்யறான்னா, வட்டி கூட சம்பாதிக்கிறவன், அநியாயமா வட்டி விட்டு சம்பாதிக்கிறவன், ஐஸ்வர்யத்துல ஒருவனா இருக்கிறான், பெரிய ஒரு பணக்காரன். அவன் இதே மாதிரி பாக்குறான். இதே மாதிரி தான் சொல்றாங்க, இயேசு சுகம் தருவாரு, இயேசு நன்மை செய்வாரு, இயேசு உதவி செய்வாரு, இயேசு அன்பு செலுத்துவார் சொல்லி அநேகத்தை கேள்விப்படுறான். என்னய்யா இயேசு இயேசு இயேசுனே சொல்லுறாங்களே, நல்லவருன்றாங்க, சுகம் கொடுப்பான்றாங்க, இயேசு நன்மை செய்யறான்றாங்க, யார் தான் அந்த இயேசு நான் பாக்குறேன்னு சொல்லி அவன் வகை தேடினா பிரியமானவர்களே. ஆனா பாத்தீங்கன்னா அவன் ரொம்ப குள்ளமா இருப்பான்.
எப்படியாவது நான் இயேசுவை பார்க்கணும், நான் குள்ளமா இருந்தாலும் பரவாயில்ல, யார்தான் அந்த இயேசு? தெரு தெருவா கத்துறாங்களே, மைக் போட்டு சொல்றாங்களே, இயேசு சுகம் கொடுப்பான்றாங்களே, யார் தாப்பா அந்த இயேசு சொல்லி வகை தேடினா பிரியமானவர்களே, நான் பார்த்தே தீருவேன் சொல்லி ஒரு காட்டத்தி மரத்து மேல போய் உட்காந்துட்டான். எப்படியாவது நான் பார்க்கணும். இயேசு வரும்போது அநேக கூட்டம் நெருங்கும். சாதாரண ஒரு நடிகர் வர சொன்னாலே அல்லது ஒரு கவுன்சிலர் வர சொன்னாலே அநேக கூட்டம் வர பிரியமானவர்களே. பாருங்க, இந்த வானம், பூமி, இந்த இயற்கை, இந்த காத்து இதெல்லாம் படைச்ச இயேசு வர சொன்ன எவ்வளவு கூட்டம் இருக்கும். ஆனாலும் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது அந்த இயேசுவை பார்க்கணும், அவர் என்னதான் செய்யறாரு நான் பார்க்கணும் சொல்லி பாருங்க. அவன் பாவியான ஒரு மனுஷன், வட்டி கூட்டு சம்பாதிக்கிறவன், எத்தனை பேர் ஏமாத்திட்டு போனோ தெரியாது. ஆனா அவருக்கு இயேசுவை பார்க்கற ஒரு ஆசை. யார் தான்ப்பா அந்த இயேசு நான் பார்க்கணுமா சொல்லி ஒரு மரத்து மேல உட்கார்ந்தா பிரியமானவர்களே. இயேசு அந்த வழியா வந்தாரு. நேரா அவனை பார்த்து சொல்றாரு, சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டுல தங்க போறேன்னு சொல்லி. யார் வீட்டுலங்க? அநேகர் பாவியான மனுஷன் சொல்றாங்க, அதிகமா வட்டி கூட்டு சம்பாதிக்கிறவன் சொல்லிக்கிறாங்க, பெரிய பணக்காரன், அவன் பேர பாவியான மனுஷன். ஆனா அவனை பார்த்து இயேசு கூப்பிடுறாரு, இறங்கி வாப்பா, நான் உங்க வீட்டுக்கு வர போறேன்னு சொல்லி. இனி அநேகர் நினைக்கலாம், ஐயா நான் பாவி, ஐயா நான் இந்த தப்பு செய்யறேன், ஐயா நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படியா சபைக்கு போறது, இயேசு நான் ஏத்துப்பாரா? நிச்சயம் உங்க பாவத்தை மன்னிக்க இயேசு ஏத்துப்பாருங்க. உங்க பாவத்தை மன்னிக்க ஒருவர் மாத்திரம்தான், வேற யாரும் மன்னிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ரத்தமே சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். உங்கள் பாவங்களுக்காக இயேசு மரித்தார் பிரியமானவர்களே. இன்னைக்கு நீங்க ஒரு கூச்சப்படல, ஐயோ சர்ச்சுக்கு போனா ஏதாவது கேட்பாங்களா, ஏதாவது கொடுக்கணுமா? இல்லைங்க, நீங்க எதுவும் கொடுக்க வேணாம். இயேசு உங்ககிட்ட கேட்பது உங்க பொண்ணை கேட்கல, உங்க பொருளை கேட்கல, உங்க நகையை கேட்கல, நீ எவ்வளவு படிச்சுக்கிறேன்னு கேட்கல, நீ அழகாகிறியா, நீ கருப்பாகிறியா, நீ எப்படி இருக்கிற, பணக்காரனா, நீ ஏழையா, எதுவும் இயேசு பார்க்கலங்க. இயேசு ஒன்னே ஒன்று தான் கேட்கிறாரு, உங்க இருதயம். உங்க இருதயத்தை மாத்திரம் இயேசு கேட்கிறாருங்க. பாருங்க, அந்த மனுஷனை பார்த்து இயேசு கூப்பிடுறாரு, சகேயுவே இறங்கி வாப்பா, நான் உங்க வீட்டுக்கு வர போறேன்னு சொல்லி. இயேசுக்கு அவங்க வீட்டுக்கு இடம் கொடுத்தான் பிரியமானவர்களே. உடனே வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது. அவன் சொல்றான், இயேசுப்பா நான் யாருக்கிட்டையாவது ஏமாத்தி அதிகமா வாங்கியிருந்தேனா அதை நாளை தனியா திருப்பி கொடுத்துறேன் சொல்லி அவன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் பிரியமானவர்களே. இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு தன் இருதயமாகிய கதவை திறப்பானே ஆனால் நான் அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன்னு சொல்லி இயேசு கேட்கிறாருங்க. இயேசு அதைத்தான் விரும்புறாருங்க. உங்ககிட்ட கேட்பது இயேசு உங்க பணம் கொடுமா, இது கொடுமா, அதை கொடுமான்னு கேட்கல. உங்க இருதயம் மாத்திரம்தாங்க. நொந்து போன உங்க இருதயம், கவலையோடு கூட இருக்கிற இருதயம், வேதனையோடு கூட இருக்கிற உங்க இருதயத்தை இயேசு கேட்கிறாருங்க.
என்கிட்ட வாப்பா, நான் உன் கவலையை துடைக்கிறேன், உன் கண்ணீரை போக்குறேன். எந்த பிரச்சனை, எந்த நிலைமை இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீ யாரா இருந்தாலும் சரி, இயேசு உன்னை நேசிக்க வல்லவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, பாருங்க, அந்த மனுஷன் நினைச்சு கூட பார்க்கல. வீட்டுக்கு போன உடனே அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றம். பிரியமானவர்களே, இன்று உங்க வாழ்க்கையிலும் ஏதாவது சூழ்நிலை இருப்பீங்களா? ஏதாவது பிரச்சனை இருக்கிறீங்களா? வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை உள்ளுக்குள்ள இருக்குதா? இயேசு கிட்ட சொல்லுங்க பிரியமானவர்களே. இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே, நிம்மதி இல்லாம இருக்கிறவங்களே, சமாதானம் இல்லாம இருக்கிறவங்களே, குடும்பத்தை பிரச்சனையோடு இருக்கிறவங்களே, கவலையோடு இருக்கிறவங்களே, நைட்ல தூக்கம் இல்லாம தவித்து கொண்டிருக்கிறவங்களே, நீங்க யாருக்கிட்டயும் போகாதீங்க. உங்க பிரச்சனையை எதிர் வீட்டுல சொல்லாதீங்க. உங்க பிரச்சனை நண்பர்கிட்ட சொல்லாதீங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, இயேசு கிட்ட சொல்லுங்க.